உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி.
கோர்ட்டுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அவங்க அம்மா தான் பார்க்க போனாங்க.
சரி.
பார்த்துட்டு என்கிட்ட வந்து சொன்னுச்சு, நல்லா தான் இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்க? நான் ரெண்டு தடவை பார்க்க போனேன், அடிச்சாங்க, சீக்கிரம் என்ன எடு அப்படின்னு. நான் ரெண்டு அடி போய் பார்த்தேன், அடிச்சாங்களான்னு கேட்டேன், அடிச்சாங்க, நீ சீக்கிரம் வெளியே எடு அப்படின்னு. அன்னைக்கு தான் வக்கீல போய் பார்த்துட்டு வந்தேன். அவர் எடுத்துடலாம் தான் சொன்னார்.
எனக்கு 3 பிள்ளைகள், 3 பிள்ளைகள், ஒரு பிள்ளை இறந்து போச்சு. 2, ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்குது. இது போக்சோ சட்டத்தில் பிடிச்சிட்டு போய் நான் ஜாமீன் எடுத்து வெளியே கொண்டு வந்திருந்தேன். வாய்தாவுக்கு போகலன்னு சொல்லி போலீஸ் வந்து 15 நாளைக்கு முன்னால் ரிமாண்ட் பண்ணி கொண்டு போய் இன்றைக்கி பண்ணதாவா பொய் சொல்லுதாக. எனக்கு அது நம்பிக்கை இல்லை. எனக்கு அதுக்கு தகுந்த நடவடிக்கை வேணும். அதுக்கு பிறகு பாடியை வாங்குவேன்.
ஒரு 4 மணி போல் ஃபோன் அடித்தாங்க. ஃபோன் அடித்து ஒரு புடிவாரண்டுக்காண்டி ஒரு 3 மாதம் வாய்தா போகிறனால புடிவாரண்டு போட்டு பிடிச்சி போனாங்க. ஒரு 13 நாளைக்கு பிடிச்சி இன்றைக்கி வாய்தா கொஞ்சம் தென்காசிக்கு நேற்று பார்த்ததுக்கு 1000 ரூபா ஃபோன் பண்ணதுக்கு மட்டும் போட்டு விடுமா அப்படின்னு சொல்லி சொன்னால் இன்றைக்கி 11 மணிக்கு 1000 ரூபா போட்டு விட்டாச்சு அவனுக்கு. பாளையங்கோட்டை ஜெயிலேருந்து என் தம்பி போட்டு இறந்துட்டான்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் வந்து நம்ப மாட்டோம். அவனை நேற்று தான் வாய்தா வந்தோம். நேற்று நாங்கள் பார்த்து பேசினோம். அவன் ஜாமீன் எடுக்க சொல்லியிருந்தான். நாங்கள் எடுக்க வக்கீல்கிட்ட பேசி முடிச்சிருந்தோம். இன்றைக்கி ஃபோன் பேச வீட்டுக்கு ஃபோன் பேசக்காண்டி 1000 ரூபா போட்டு விட சொல்லியிருந்தா போட்டு விட்டாச்சு. திரும்பி இறந்துட்டோம்னு சொல்லி 4 மணிக்கு எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் வந்து அவன் அப்படி ஒரு கோலையே கிடையாது. அதனால் நாங்கள் பாடி வாங்க மாட்டோம், ஒன்றும் பண்ண மாட்டோம்.